வணக்கம். உங்களோட வாழ்க்கையில நீங்க நடக்கிற பாதையில குத்தி கிழிக்கிற முள்ள பாத்தீங்கன்னா எப்படி தூக்கி போட்டுட்டு போவீங்களோ அதே மாதிரி தாங்க வாழ்க்கை அப்படிங்கிற உங்களுடைய பயணத்துல குத்தி காட்டுற மனுஷங்களை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தூக்கி போட்டுட்டு கடந்து போய்கிட்டே இருங்க. ஏன்னா இந்த உலகம் மிகப்பெரியது. அதுல இந்த மாதிரி சில்லறத்தனமான மனுஷங்களை நினைச்சு தேவையில்லாம உங்களோட வாழ்க்கையில சந்தோஷமான நாட்களை இழந்துராதீங்க. இங்க புதுசா யார்கிட்டயும் பேசி பழகணும் அப்படின்னு நினைக்காதீங்க. இங்க யாரு எப்ப எப்படி இருப்பாங்கன்னு யாருக்கும் தெரியாது, எப்ப மாறுவாங்கன்னு தெரியாதுங்க. இங்க எதிர்பார்ப்பு இல்லாம நீங்க வாழ பழகிக்கோங்க, அதுதான் நல்லது. கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல. நீங்க எதிர்பார்ப்பு இல்லாம வாழ்ந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா ஏமாற்றங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கைய நீங்க அனுபவிப்பீங்க. இங்க ஒவ்வொன்னுலயும் ஆதாயம் காணக்கூடிய இந்த மனுஷ பிறவிக்கு மத்தியில உங்களுக்கான நியாயத்தை நீங்க எல்லார்கிட்டயும் எதிர்பார்க்கிறது உங்களுடைய முட்டாள்தனம் தான். அதனால எல்லாருக்குமே எல்லாருக்குமே உங்க மேல அக்கறை இருக்கும், எல்லாருமே உங்களுக்காக நியாயம் கேட்பாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. அதை விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க போங்க. இங்க எல்லாருமே அவங்கவங்களுக்கான நியாயத்தை அதை தான் இங்க பார்த்துட்டு இருப்பாங்க. உங்களுக்கு நியாயம் கேட்க வந்தாலும் அதுல ஏதாவது ஒரு ஆதாயம் இருக்குமா அப்படின்னு தான் இங்க மோஸ்ட்லி எல்லாருமே பாக்குறாங்க. அதனால விட்டுட்டு உங்களுடைய வாழ்க்கைய நீங்களே பாருங்க, யாரையும் தேடி போகாதீங்க. இங்க உங்களுக்கு மதிப்பளிக்கும் உறவுகள் கிட்ட நீங்களும் மதிப்பளிக்க என்னைக்குமே மறந்துடாதீங்க. ஆனா உங்களுக்கு மதிப்பு இல்லாத இடத்துல உங்களோட கால் செருப்ப கூட கலட்டி விடாதீங்க, அதுதான் உங்களுக்கு கௌரவம். இங்க என்னதான் தாங்கிட்ட பத்து விரல் இருந்தாலும் அடுத்தவங்களுடைய ஒத்த விரல் வந்து நம்மளுடைய கண்ணீரை தொடச்சு விடுமா அப்படின்னு தான் ஏங்கிக்கிட்டு இருக்கு காயப்பட்ட மனசு. நிறைய பேரோட வாழ்க்கையில அப்படித்தாங்க. என்னதான் நம்மளால நம்மளுக்கே ஆறுதல் சொல்லி தேத்திக்க முடியும் அப்படின்னாலும் அடுத்தவங்க வந்து ஏதாவது ஆறுதல் கேட்க மாட்டாங்களா, கேட்ட உடனே கண்ணீர் அப்படியே உதிர்த்திட மாட்டோமா, கட்டி புடிச்சு அழுது நம்ம மனசுல இருக்கிற எல்லா கஷ்டத்தையும் அவங்க கிட்ட சொல்லிட மாட்டோமா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிற காயப்பட்ட மனசு எல்லாருக்குமே இருக்கத்தாங்க செய்யுது. ஆனா எல்லாருக்கும் எல்லா நேரத்துலயும் யாராவது ஒருத்தர் வந்து நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, நம்மளுடைய கஷ்டங்களை கேட்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. அதுவும் ஏமாற்றத்தை தாங்க கொடுக்கும். ஒரு கஷ்டமோ கவலையோ வரும்போது உங்களை விட்டு பிரிஞ்சு போனவங்க உங்களுடைய ஞா- போயிட்டாங்க அப்படின்னா மறுபடியும் அவங்களுக்கு எப்பவாவது உங்களுடைய ஞாபகம் வருது அப்படின்னா அந்த இடத்துல நீங்க அவங்க மேல வச்சிருந்த அந்த அன்பு ஜெயிச்சிடுச்சு அப்படின்னு தான் அர்த்தம். சோ விட்டுட்டு போனாங்க அப்படின்னா கவலைப்படாதீங்க.
உங்க மேல அக்கறை இருக்க யார் உங்க கூட இருக்காங்களோ அவங்கள வச்சு சந்தோஷப்படுங்க. விட்டு போன உறவுகளை நினைச்சு கஷ்டப்படாதீங்க. அது கெட்டு போன சாதத்துக்கு சமம் நினைச்சு தூக்கி போட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருங்க. நாங்க எல்லாருக்கும் நல்லது மட்டும்தாங்க பண்றேன், ஆனா யாருமே எனக்கு மட்டும் ஏன் தான் நல்லது நினைக்க மாட்டேங்கிறாங்கன்னே தெரியலையே அப்படின்னு வருத்தப்படுறீங்கன்னா நீங்க வந்து அடுத்தவங்களை தப்பு சொல்லி எந்த பிரயோஜனமும் கிடையாதுங்க. உங்க மேலதான் தப்புன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்க அடுத்தவங்களுக்கு நல்லது பண்றேங்கிற பேர்ல உங்களுக்கு கொஞ்சம் கூட சேர்த்து வச்சுக்காம நீங்க எல்லாருக்கும் அதை எடுத்து வாரி கொடுத்துடுறீங்க. கடைசியில நீங்க தான் கஷ்டப்பட்டு நிக்கிறீங்க அப்படிங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஒரு சிலருக்கு நாமளா தேடி போய் செய்யற உதவிக்கு எப்போதுமே மதிப்பும் மவுசும் இருக்கவே இருக்காதுங்க. உங்களோட உதவி உண்மையிலேயே யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு போய் நீங்க ஹெல்ப் பண்ணுங்க. யார் இல்லாத இருக்கிறாங்களோ, யார் கஷ்டப்படுறாங்களோ, எனக்கு இது செஞ்சா பரவாயில்லையே அப்படின்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு போய் இந்த உதவியை செஞ்சு பாருங்க. காலம் முழுக்க அவங்க நன்றி கடனா உங்க கீழே நாய் மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் நீங்க பண்ணவே மாட்டீங்கல்ல. எப்போதுமே நமக்கு மேல இருக்கிறவங்களுக்கு நம்ம பந்தாவா ஏதோ ஒரு விஷயம் செய்யணும்னு நினைப்போமே தவிர நம்மளுக்கு கீழே கஷ்டப்படுறவங்களுக்கு நாம செய்யணும் அப்படின்னு நம்மளோட வாழ்க்கையில நீங்க நினைச்சிருக்கீங்க அப்படின்னா சந்தோஷம் தான். ஒருவேளை இது வரைக்கும் அப்படி நீங்க நினைச்சது இல்லை அப்படின்னா தயவு செஞ்சு இதுக்கு மேல யாருக்காவது ஒரு சின்ன உதவி பண்ணுங்க. கடைசி வரைக்கும் அவங்க நன்றியோட இருப்பாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க ஆரம்பத்துல அன்பா இருக்கிற எல்லாருமே கடைசி வரைக்கும் அதே மாதிரி இருப்பாங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இருக்க மாட்டாங்க. நிச்சயமா அது நடக்கவே நடக்காத ஒரு விஷயம் தான். நீங்க ஏற்கனவே இதெல்லாம் அனுபவிச்சிருப்பீங்க. இருந்தாலும் மறுபடியும் அதை நினைச்சு நினைச்சு நொந்து போயிட்டு இருக்காதீங்க. வாழ்க்கையில எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு, அதை அனுபவிக்கணும்னு நினைங்க. நடந்து முடிஞ்சதை நினைச்சு வருத்தப்படாதீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.